வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா பாராளுமன்றத்தில் முதலாவது நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் காலம் மும்பை பார்லிமெண்டே நான் தான் பத்தாவது அமர்வுல முதன் முதலா ரெஜிஸ்டர் இருக்கிறேன் சரியான சந்தோஷமா இருந்தது போய்கிலும் சரியான சந்தோஷமா இருந்தது முதன் முதலா நான் நன்றி சொல்லக் கொள்றது சொல்லிக்கூடி கொள்றது மேதகு தலைவர் எங்களுடைய தேசிய தலைவருக்கும் இரண்டாவதாக வந்து எங்களுக்காக உயிர் நீட்ட போராளிகள் அனைவருக்குமே நான் மற்றது இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட சகல தமிழ் மக்களுக்கும் மற்றது முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய மக்கள் அனைவருக்குமே நான் கண்ணீர் அஞ்சலிகளையும் அவர்களுடைய வீரத்தையும் அவர்களுடைய தியாகங்களையும் அவர்களுடைய போராட்டத்தையும் நினைத்துக்கொண்டு நான் இந்த முதலாவது வீடியோ போடுறேன் பார்லிமெண்ட்ல பின்னால் உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல தெரியும் பார்லிமெண்ட் போட்டோஸ் இருக்கு ஐ மீன் நீங்க பார்க்கலாம் இன்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தது ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டா ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட பார்லிமென்டேரியன் நான் தான் டாக்டர் ராமநாதன் அதோட இண்டிபெண்ட் குரூப்ல இருந்து வந்திருக்கிறேன் பாரலிமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அவர்கள் விரவிட்ட விதம் எல்லாமே சரியான சந்தோஷமா இருந்தது நான் இந்த சின்ன வீடியோவையும் சிங்களத்திலையும் போடுறேன் அடுத்து இன்னொரு வீடியோ போடுறேன் சிங்களத்திலையும் சிங்களத்திலிருந்து போட்டு அதையும் போடுங்கோ அப்போ இங்கிலீஷ்ல அப்போ போடுங்க சொல்ல இருக்கேன் நாளைய தினம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கானதான் விட்டுருக்கிறார்கள் ஒன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணலாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நாளைய தினம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக விட்டு இருக்கிறார்கள் ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷனையும் முடிந்த பிறகு இருபத்தோராம் தேதி பாராளுமன்றத்தில் முதன் முதலாக எங்களுடைய பாராளுமன்ற அமர்வு நடக்கும் அதை விட சனி ஞாயிறு வந்து எங்களுக்கூடிய ட்ரெயினிங் ப்ரோக்ராம் பாராளுமன்ற ப்ரோக்ராம்ஸ் நடக்கும் நான் முக்கியமா நன்றி சொல்லக்கொள்ள விரும்புகிறது என்னுடைய சாவச்சேரி மக்கள் மற்றும் மற்ற மற்ற பிரதேசங்கள்ல அங்கு கிளிநொச்சியில் ரெண்டாயிரம் பேர் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள் இருபத்தி மூவாயிரம் பேர் ஐயாசிரீரனுக்கு வாக்களிக்கிற ரெண்டாயிரம் பேர் என்ன நம்பி இருக்கிறார்கள் அது மாதிரி வட்டுக்கோட்டையில் எனக்கு கூட ஓட்ஸ் விழுந்திருக்கு என்னை இருபத்தி ஏழாயிரம் பேர் எனக்கு வாக்களித்தாலமையினுடைய கட்சிக்கு நான் ஆறு லட்சம் மக்களுக்காகத்தான் அஹ் ஒர்க் பண்ண போறேன் அதோட செத்த நாற்பது போராளிகள் உயிர் உடலை ஒரு துச்சமாக மதித்த நாப்பதி போராளிகள் அதையும் தவிர எங்களுடைய மேதகு தலைவர் பேரை சொன்னால் அது பிடி என் வாங்க ஸோ மீதகு தலைவர் எல்லோரும் சொன்ன மாதிரி நான் முதலாவதா என்னுடைய இது வந்து பாலமந்த வந்து அதுக்கப்புறம் எங்களுடைய ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையும் முடித்துக்கொண்டு திரும்பி யாருக்கும் நம்பருவேன் பின்ன கவலை என்று சொன்னால் என்னுடைய அட்ரஸ் கேட்டது உங்களுடைய இந்த அட்ரஸுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எனக்கு ஒன்று வந்து எனக்கு கொடுக்கறதுக்கு அட்ரஸ் இல்லை நான் ராஜகிரியில் இருக்கிறது வந்து வாடகை வீடு அந்த வீடு விட்டுருவேன் மற்றது பாராளுமன்றத்தில் ஒரு வீடு ஒன்று தருவீங்கன்னு சொல்லியிருக்கேன் ஸோ அந்த அட்ரஸ் எனக்கு தெரியாது அது தவிர யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் இடம் இல்லை ஸோ அட்ரஸ் இல்லாத பார்லிமெண்ட் அது எனக்கு கவலையாக இருக்குது நான் நினைக்கிறேன் தொண்ணூறாம் ஆண்டு அப்பா ஜெயமனை போட்டு வந்து கட்டின வீடு வந்து கம்ப்ளீட்டாக வந்து நான் இடமேந்து வந்த அப்புறம் எல்லாமே போயிட்டது அதுக்கப்புறம் அப்பா வீடு கட்டுறதுக்குரிய மனநிலைமையில் அப்பா இருக்கையில் அதுக்கு பிறகு நானும் வந்து எனக்கு சீசன வீடு கொண்டு தந்தை அதை நான் திருப்பி கொடுத்துறேன் நீ தாட்டை ஸோ எனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை அப்போ எந்த ஒவ்வொரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு அட்ரெஸ் மாறிக்கொண்டே இருக்கும் ஸோ அது அபவுட் நான் நினைக்கிறேன் பெரிய பிளான்ல இதுக்கு ஒரு எட்டு பரப்பு காணி இருக்கு அதில் ஒரு சின்ன ஒரு நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவழித்து ஒரு லோன் ஒன்று எடுத்து ஒரு சின்ன வீடு ஒன்றை கட்டுவோம் பெரிய மாடி வீடு எல்லாமே வீடு கட்டுவோம் ஆசைப்படுறேன் அங்கே சாவச்சேரியில யாராவது வீடு ஏதாவது இருந்தா டெம்பர் எனக்கு தருவீங்கடா ஒரு ஒன் இயருக்கு வீடு ஏதாவது இருந்தா தருவீங்கண்டா இந்த காசு இல்லை தரத்துக்கு பட் நாணயன் டூ லேக்ஸ் அப்படி மாட்டேங்கிறோம் அது ஒன் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் லோனுக்கு போயிடும் சாவச்சேரியில் யாராவது வீடு அல்லது ஏதாவது கடத்தகுதி இருந்தா கொஞ்சம் நினைவே பண்ணபடி இருந்தால் யாராவது தரவிருந்தாலும் தரலாம் நான் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் இயற்காத பாவச்சிட்டு அதுக்கு பிறகு பெரியவராண்ட வீடு காட்டினா பிறகு நான் அங்கே போயிருப்போம் மறா இங்க இருந்து நான் யாழ்ப்பாணில இருந்து தான் டெய்லி வந்து போவேன் பாராளுமன்ற அமர்வலுக்கு முதல் ஆயிரம் வலிக்கிட்டு ஒன்றை வச்சு வந்து போவேன் அதுக்கு கொடுக்கக்கூடிய டிரைவர்ட்ட மாத சம்பளம் வந்து தலை வழங்கப்படுறது பத்தாயிரம் ரூபாய் சோ பத்தாயிரம் ரூபாவுக்கு டிரைவரால் எடுக்கிறாது அப்ப எனக்கு அது சம்பந்தமான பண உதவிகளும் யாராவது செய்யணும் இறந்தால் பாராளுமன்றம் தரக்கூடிய நான் பார்த்தது வெப்சைட்ல பார்த்தது அஹ் பத்தாயிரம் ரூபாய் தான் ஒரு டிரைவருக்கு அதை பே பண்ணிக்கணும் அதோட பெட்ரோலும் ஒரு வாகனமும் தருவார்கள் அப்ப அந்த பெட்ரோலிய வானத்தையும் ஓடி நான் தான் வரணும் முண்டைக்கு கேடுச்சு உங்களுடைய ஒருத்தவங்க நான் தான் டிரைவர் ஒருத்தரம் தேவையும் இல்ல ஹா கனக்க ரெக்வெஸ்ட் பண்ணவன் இருக்கு டாக்டர் உங்களுக்கு டிரைவர் வேணுமெண்டா நாங்கள் வரமெண்டு ஆனா என்னென்னால் அப்படி எல்லாம் எடுத்து பே பண்றதுக்குரிய பண இதுகள் வந்து என்ன இல்ல கென வெளிநாட்டு அக்கா மாதிரி அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு அனுப்பி முழுக்க தேர்தலுக்கு பாவச்சிட்டேன் மற்றது சில பேர் குத்தி முறையினும் எனக்கு வழக்கு போடலாம் நான் இது டாக்டரா ரிசைன் பண்ணியிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் இருபத்தி தேதி என்னை வந்து விளாத்தி இருக்கிறேன் மினிஸ்டர் ஆஃப் ஹெல்த்ல இருந்து அவ நீக்கி இருக்கணும் இன்டர்டிக்ட் பண்ணிருக்கேன் ஸோ ஒன்பதாம் மாதம் இருபத்தொம்பது இன்ட்ரெடிக் பண்ண அப்புறம் இப்போ இதுவரைக்கும் முட்டாளர்கள் மாதிரி பதிவு போட்டு டாக்டர் பாராளுமன்றம் செய்கிறாங்க நான் போவாட்டி கௌசல் போகும் போது கௌஷல் என்ற பெர்சனல் செக்ரட்டரியாக இருக்கும் ஸோ அந்த வெஹிக்கள் தான் சூஸ் பண்ணும் இந்த வெஹிக்கிள் வந்து நான் பெரும்பாலும் பண தேவைகளுக்காக இந்த வெஹிக்கிள் பெரும்பாலும் வித்துருவேன் நினைக்கிறேன் என்னோட பாராளுமன்ற எனக்கு அஞ்சு வருஷம் இருக்கிறபடியா இந்த வெஹிக்கிழ ஸோ இதை வித்தான் நான் ஏதாவது என்னுடைய கட்சிகளை கட்டி எழுப்புறது வேலைகளை அதுகளுக்கு இந்த வெஹிக்கிளை பா வித்த காசை பாவிக்கலாம் நினைக்கிறேன் ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி தௌசண்ட்க்கு விக்கலாமி லேக்ஸுக்கு பிப்டீன் மில்லியனுக்கு விக்கலாமா ஸோ அந்த காசனை காணும் மாகாண சபைக்கும் அதுக்கும் இதுக்கும் பெரும்பாலும் போடுறதுக்கு அர்ச்சுனாண்ட காரண்ட்டு யாராவது வேண்ட விரும்பினால் அந்த சும்மா அலப்பறை அடித்து கொண்டு வந்து டாக்டர் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் தர கேட்காம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸில் அர்ச்சுனாண்ட கார்டு யாராவது வேண்ட விரும்பினால் நீங்கள் இதை வேண்டலாம் இந்த ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கம்பெனி மைன்ட்யின் பண்ணது இதுதான் இன்றைய ஸ்பெஷல் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பதினோராம் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதலாவது நாள் பாலிமெண்ட்ல பாலிமென்ட்ல தமிழில மக்கள் பிரதிநிதியா சோ தமிழத்தில் மக்கள் பிரதிநிதி என்னுடைய ஒவ்வொரு விஷயமும் சிங்களத்தில் சொல்லப்படும் தமிழற்ற ஒவ்வொரு வழியும் சிங்களத்துல சொல்லப்படும் பாராளுமன்றமே என்ன விரும்புற அளவுக்கு தான் நான் இருப்பேன் மன்னியர் போவோம் உங்களுக்கு தெரியும் பாலிமென்ட்ல இருக்கிற சனம் எனக்கு ஓட் போடும் வேற எங்க ஓட் போடும் அதுதான் என்னுடைய அரசியல் அதான் என்னுடைய மனம் அஹ் மக்களுக்கும் போராட்டத்துல ஆகுதியான சகோதரங்களுக்கும் அண்ணாக்கா தம்பி எல்லாருக்கும் மேதகு தலைவனுக்கும் இன்றைய நாளில் கண்ணீரோட நன்றிகளை சொல்லிக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் நான் சொன்ன சொல்லி மாற மாட்டேன் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சினா ஃப்ரம் தமிழம்